ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மஷ்ரூம் வச்சு பிரியாணி செய்கிறது எப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரம் வச்சு அதில் 100 ml எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஹோல் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கணும். அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 10 பெப்பர் பால்ஸு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ் இதெல்லாம் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா இந்த ஆயிலில் பொரியட்டும். இப்போ வந்து 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி நீட்டை வாக்கில். அதையும் கொஞ்சம் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் கொஞ்சம் நல்லா ஆயிலில் பொரிஞ்ச அப்புறம் ஆனியனை போட்டுக்கலாம். காரம் வந்து எங்கள் தேவைக்கேற்ப தான் நான் 6 பச்சை மிளகா, 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இதோட வெங்காயம் ஒரு அரைவாசி வதங்கினதும் தான் தக்காளி பச்சை மிளகா போடணும். அந்த தக்காளி சீக்கிரமாக மசிகிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன், அரை டீஸ்பூன் உப்பு. இப்போ மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசியணும், அது வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். இப்போ நான் மஷ்ரூமை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதோடு ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ நான் வந்து புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு இதோடு ஆட் பண்ணிக்கிறேன். புதினா வந்து எங்கள் செடியில் இருந்த புதினா ஃப்ரெஷ் லீவ்ஸ் தாங்க. புதினாவையும் போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் கழித்து இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன், 5 டீஸ்பூன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு நான் இப்போ அளவுகள் சொல்கிறேன். இது நல்லா வந்து கிளறி விட்டு அந்த பச்சை வாசனை போகணும். ஜிஞ்சர் கார்லிக்கோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ வந்து காரத்துக்கு கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன், நல்லா கெட்டி தயிராக நல்லா 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். இதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணி அது நல்லா கிளறி விடுங்க. இப்போ மஷ்ரூம் போட்டதுனால கொஞ்சம் தண்ணி விட்டு தண்ணி அதுலேயே வருது. இப்போ மஷ்ரூமுக்கு தேவையான அளவு 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு இப்போ மறுபடியும் திறந்து விட்டு அப்பப்போ திறந்து விட்டு அந்த மஷ்ரூம் கொஞ்சம் நல்லா வேகணும், கிளறி விடலாம். இப்போ வந்து ஹோம்மேடு பிரியாணி மசாலா அதை வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். Home Made Briyani Masala link வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நாங்கள் வீட்லேயே செஞ்சுக்கிறது தான், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி வந்து 1 கப் அரிசிக்கு 2 கப் ரைஸ், அது தண்ணி, அதுதாங்க என்னோடய அளவு. அதையும் இந்த அரிசி தண்ணியை வந்து ஊற்றி இப்போ அரிசிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். 3 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து மீதி இருக்கிற புதினாவில் பாதி போட்டுக்கலாம். போட்டு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா மூடி வச்சுட்டு இப்போ நான் ஒரு பேஸ்ட் பண்ணிக்க போகிறேன். ஒரு 4 ஏலக்காய், ஒரு 6-7 பாதாம் பருப்பு, கொஞ்சம் ஜாபத்திரி, நட்மெக் இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்ததை தண்ணி கொதிக்கிறப்ப அதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ மிக்சி கழுவி கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மிக்சி கழுவுன தண்ணியும் ஊற்றியாச்சு. அரிசியும் போட்டாச்சு. அரிசி போடுறப்ப வீடியோ எடுக்கிறது மிஸ் ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சம் அந்த தண்ணி வந்து நல்லா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் அரிசி நல்லா வேகட்டும், அப்புறம் நாங்கள் தம் கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஊற்றின தண்ணியில் பாதி தண்ணி குறைஞ்சிருக்கு. நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி குறையிறதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நிமிஷமாக செஞ்சிடலாம் இந்த பிரியாணி. ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா முக்கால்வாசி குறைஞ்சிடுச்சு. ஒரு தோசை தவா வச்சு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அந்த நம்ம பிரியாணி குண்டாவை தூக்கி அதில் தவா மேலே வச்சிட வேண்டியது தான். வச்சு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் டைம் வச்சுக்கலாங்க. இப்போ அதுக்குள்ளார நான் வந்து நெய் 1 டீஸ்பூன் மேலே ஊற்றிக்கிறேன். ஊற்றி கிளறி விட்டு இப்போ நல்லா மூடி வச்சு ஒரு 15 மினிட்ஸ் தம் கொடுக்கலாம். அது மேலே வந்து நல்லா ஏதாவது வெயிட்டான பொருட்கள் ஏதாவது வச்சு விட்டுடலாங்க. அப்போ தான் நல்லா அந்த ஸ்டீமெல்லாம் வெளியில் வராமல் உள்ளாரையே நல்லா வெந்து எங்களுக்கு நல்லா சாப்பாடு அரிசி வந்து நல்லா உதிரியாக கிடைக்கும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான யம்மியான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அரிசி வந்து ஒன்று கூட உடையாமல் சாப்பாடும் குழையாமல் நல்லா வந்து நம்ம ஊற்றின அரிசி எல்லாமே கரெக்டாக தண்ணி எல்லாமே கரெக்டாக போயிடுச்சு. இப்போ ஃபைனலாக மேலே வந்து எங்களுக்கு நெய் வேணும்னா ஊற்றிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நிறையா வேணுங்கிறவங்க நிறையா ஒரு 2-3 டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இதே கரெக்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்தி.